Hi friends, Madurai special poondu kaarachutney செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம், என்னென்ன தேவைன்னு பார்ப்போம். அதுக்கு நூறு கிராம் பூண்டு எடுத்து தோலை உரிச்சிட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். காஞ்ச மிளகாய் ஒரு பதினஞ்சு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். காரத்துக்கு உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. உளுந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு எடுத்திருக்கேன். இந்த சட்னி நல்லெண்ணெய் எது செய்யணும், அதுக்கு வந்து நூறு மில்லி நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். பெருங்காய பொடி ஒரு கொஞ்சமாக எடுத்திருக்கேன். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி, புதினா ஒரு கைப்பிடி எடுத்திருக்கேன். பேன் சூடாயிடுச்சு, நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சூடாகட்டும். நல்லெண்ணெய் சூடாயிடுச்சு. உளுந்தம்பருப்பை அதில் சேர்த்துக்கிறேன். லேசாக செவக்கிற வரைக்கும் இதை நல்லா கிண்டி விட்டுக்குவோம். இந்த மாதிரி லேசாக செவந்து வரும்போது மிளகாயை சேர்த்துக்குவோம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும், மிளகாய் கருகிடக்கூடாது. நல்லா லேசாக அப்படி வறு கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். உப்பி வரும்போது அடுத்த பொருளை சேர்த்துடணும். கருகிச்சுன்னா கலர் மாறிடும். அதனால் மிளகாய் வறுபட்டுருச்சு. இதில் புளியை வந்து நல்லா இந்த மாதிரி உதுத்து விட்டு போட்டுக்குவோம். புளியும் நல்லா வறுபடணும். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். புளி கொஞ்ச நேரம் வறுத்துட்டு அது கூட பூண்டை சேர்த்துக்குவோம். லோ ஃப்ளேமில் வச்சு கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். பூண்டு பொன்னிறமாக ஆகிற வரை நல்லா வறுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டோன்னா கருகிரும், உள்ளே எல்லாம் வேகாது. இந்த மாதிரி லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். கிண்டாமல் விட்டாலும் ஒரு சைடு கருகிரும், ஒரு சைடு வெ வேகாமல் இருக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு பொன்னிறமாக வதங்கினா போதும். இதை விட ரொம்பவும் வதக்கணும்னா கசப்பு தன்மை வந்துடும் பூண்டுலேருந்து. அதனால் இந்த அளவுக்கு பொன்னிறமாக வந்துட்டால் போதும். இதில் இந்த புதினா கொத்தமல்லிலாம் வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்குவோம். இதே ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த எண்ணெயிலே வதக்கிக்குவோம்.
நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஈரத்தன்மையெல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து அரை ஸ்பூன் தனி மிளகாய் பொடி போட்டுக்கிறேன். இது சேர்த்தா கலர் நல்லா கிடைக்கும். காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. இதை ஒரு நிமிஷம் கிண்டி விட்டுக்குவோம். இந்த கடைசியாக போட்டால் தான் அந்த கலர் கிடைக்கும். அதனால கடைசியாக பொடி போட்டுக்கோங்க. இந்த பெருங்காய பொடி வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்துக்குவோம். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆறினோடனே உப்பு சேர்த்து அரைச்சிக்குவோம். அரைக்கும் போது கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. நைன்டி பர்சன்ட் அரைச்சா போதும். அரைச்சிட்டு நான் காமிக்கிறேன். அரைக்கும்போது தண்ணி சே முடிஞ்ச வரைக்கும் தண்ணி சேர்க்காம அரைக்கணும். ரொம்ப அரைபடலைன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும். அந்த மாதிரி அரைச்சானா சீக்கிரம் கெட்டு போகாது. இது மூணு நாள் நாலு நாள் கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். எங்கேயாவது ட்ராவல் பண்ணுறோன்னா செஞ்சு கூட எடுத்துகிட்டு போகலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி ரெண்டு நாள் பூண்டு சட்னி வச்சு சாப்பிட்டா நல்லது. கொலஸ்ட்ரால் உள்ளவங்க, ப்ரெஷருக்கு எல்லாம் நல்லது. ஆறட்டும், அரைச்சிட்டு வரேன். பாருங்க, அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த இந்த அளவுக்கு குறை குறைப்பாக இருக்கணும். இப்போ தாளிச்சுக்குவோம். பேன் சூடாகுது. எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அரைச்ச சட்னியை அதில் சேர்த்துக்குவோம். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் கிண்டி விட்டுக்குவோம். நல்லா காரமாக சாப்பிட்றவங்களுக்கு இந்த சட்னி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த சட்னி வச்சு பாருங்கள். இட்லி கூட ரெண்டே சாப்பிடுவார். தோசை இட்லிக்கும் சூப்பராக இருக்கும். திரும்ப திரும்ப வைப்பீங்க. வச்சு பாருங்கள், திரும்ப திரும்ப வைக்க சொல்லுவாங்க. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பூண்டு கூட அந்த க கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா எல்லாம் சேரும்போது அந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்குது. செய்யும்போதே வாசம் ரொம்ப நல்லா இருக்குது. சுட சுட இட்லி கூட தோசை கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கொஞ்சம் வச்சாலே போதும்.
டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.